வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் எனக்கு வயிறு உப்பசமா இருக்கு, கேஸ் ஃபார்ம் ஆகிக்குது, வயிறு ப்ளோட்டிங்கா இருக்கு, அடிக்கடி ஏப்பம் வருது, சரியா டைஜஷன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுக்கு நம்ம சிம்பிளா வீட்டில் இருந்தபடியே என்ன செஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்போவெஜ் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும் சைனா சிஹெச்ஐஎன்ஏ சைனா தேர்ட்டி அப்படின்ற மருந்தும் நீங்க ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ல வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மருந்தை உங்களோட ப்ளோட்டிங் அப்டோமன், அந்த இன்டைஜஷன், எரக்டேஷன், ஏப்பம் வர்றது, வயிறு உப்பசம்லாம் சரியாகிற வரைக்கும் மூன்று மூன்று மாத்திரைகள் எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போடுங்க. அது கொஞ்சம் ரிலீஃப் ஆன பிறகு இந்த தொந்தரவு உங்களுக்கு அடிக்கடி வருதுன்னா ஒரு மாதத்துக்கு காலை, மதியம், இரவு அப்படி மூன்று வேளை போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வயிறு உப்பசம், வயிற்றுல காத்து உதிக்கிறது, பசியே இல்லாத நிலை, செரிமானமே இல்லாத நிலை வந்து நிச்சயமா மாறும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை அடுப்புல வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுல ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு ஓமம் கொஞ்சம், அதாவது நான் ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது நல்லா அது அந்த கலர் சேஞ்ச் ஆன பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதில் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு அதை குடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களோட டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ செரிமானத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இந்த வயிறு ப்ளோட்டிங்லாம் குறைக்கும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் இந்த ரெண்டு டிப்ஸையும் ட்ரை பண்ணுங்கள். இன்னைக்கு நிறையா பேர் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னால அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. இது மாதிரி இருக்க உங்களோட நண்பர்களுக்கும் மறக்காம இந்த பயனுள்ள வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.